கொட்டிக்க போகுது, கொட்டிக்க போகுது.
ஆ கொட்டுட்டோம். என்ன சாப்பிட்டுன்னு இங்கே பாருங்க, கையில் வந்து வேஃபர் பிஸ்கெட் வச்சுட்டு இருக்கான். வேஃபர் பிஸ்கெட் மட்டும் வச்சுன்னு இல்லாமல் நான் வந்து ஹேர் பட் வச்சுருக்கேன்ட்டு எனக்கு தெரியாமல் நான் என்ன வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்து காதில் வச்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பக்கத்தில் இருக்கிறா. பக்கத்தில் இருக்கிறது இல்லாமல் சேட்டை பயங்கர சேட்டை பண்ணின்னு எக்ஸாம் வேற, மழைனால லீவ் விட்டாங்க இந்த அம்மாவுக்கு. லீவ் விட்டதுனால இந்த அம்மா உட்காந்து பக்கத்தில் உட்காந்துங்கன்னு ஒன்றும் இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு பண்ண முடியல. இதை வச்சுக்கிட்டு பயங்கரமாக அமக்கலம் பண்ணினே இருக்கும். இப்போ டியூஷனு இப்போ வந்து டியூஷனுக்கு துரத்தி விட போகிறேன். இதை டியூஷன் போயிட்டு 8 மணிக்கா வரும் இல்லை, 8 o'clock வருவாள். எத்தனை மணிக்கு?
8 o'clock. அதுக்குள்ள எங்க அம்மா வந்துடுவாங்க.
ஆமாம், அதுக்குள்ளே வந்துடும்.
அதுக்குள்ள எங்க கீதா அம்மா வந்துடுவாங்க.
ஆமாம், அதுக்குள்ளே அவங்க கீதா அம்மா வந்துடுவாங்க. வந்து மறுபடியும் ஆரம்பிக்கும் நாளைக்கு.
அப்பாவும் சாப்பாடு சாப்பிடுவாரு.
இப்போ நீ என்ன சாப்பிட்டுன்னு இருக்கா?
Wafer biscuit,
என்ன flavour?
strawberry flavour.
Strawberry flavour. Pinky dress, pink colour dress, pink colour flavour. ஆமாம் தானே?
ஆமாம்,
ஹார்ட்லி நியர்பை எங்களோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 500 சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் ஒரு
500 இருக்கு. இன்னும் 190 வந்துச்சுன்னா சர்ப்ரைஸ் ஆகிடும்.
ஆமாம் 19 சப்ஸ்கிரைபர், 19 சப்ஸ்கிரைபர் வந்தால் எங்கள் சேனல் வந்து 500 ரீச் ஆக போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கப்புறமும் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்றதை நம்புகிறோம் நாங்கள். ஸோ புதுசாக யாருன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுவன் சுவன் போண்டா
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
நீங்க பார்க்க முடியும்.
Thanks for வாட்சிங்.
Bye bye.
Bye bye.
Sukanya.